தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தேவாதி தேவராடாம் தேவராடாம் மந்திரி தேவராடாம் மும்மூர்த்தி தேவரீடாம் மந்திரி முதமையான தேவராடாம்.
ஓ நீங்க
உண்மைதான். வெள்ளகிரி மந்திரியே தந்தையாரும் பரமதேவர் மந்திரி எந்த பேரி வெள்ளகிரி தன்னையாளும். ஆனால் இரும்பு கடை யானை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சிவபேதர்களுக்கும் படியளக்கும் என்னுடைய பேரோ பரமேஸ்வரன், கைலேசவாசன், வெள்ளிகிரிவாசன், திருநீல்கண்டன்,
சாமி. ஆ ஆ ஆ பரம கடவுள் கைலாசவாசன், வெள்ளிங்கிரி வாசன், சென்னையில கடந்த என் கோதம் இருக்கிச்சா எப்படின்னா?
திருநீல்கண்டன்,
ஆமா ஆமா, கூட்டிட்டு போய் நாலு பேர்த்து கூட்டி போய் உள்ள கொண்டு போய் சேர்த்துக்க.
ஏய் திருநீல்கண்டன், ஆமா, மாதேஸ்வரன், சித்தேஸ்வரன், லிங்கேஸ்வரன்,
திருநீலகண்டன், மாதேஸ்வரன், சித்தேஸ்வரன், லிங்கேஸ்வரன்,
அர்த்தநாரீஸ்வரன், இப்படி சொல்லக்கூடிய எனக்கு பல பேர்கள் உண்டு.
அர்த்தநாரீஸ்வரன். அத எத்தனை பெயர், பல பெயர்.
ஆமா, ஆயிரம் பணாமோடிக்கு இரண்டாயிரத்தி பதினோரு நேர்த்திரம் எடுத்த என் பேர் ஆதிசேஷன் என்றும் சொல்லலாம், பரமேஸ்வரன் என்றும் சொல்லலாம், கைலேச வாசன் என்றும் சொல்லலாம்.
ஆ ஆ அடடா சொல்லலாம் சொல்லலாம்.
இரும்பக்கடையான முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சிவபேர்களுக்கும் படியளக்க பரமன் என்று சொல்லலாம்.
ஆ ஏ சண்டாளா, நாட்டு மக்களுக்கு படி அளக்கிறது.
உண்மைதான்.
எங்க படி எங்க சாக்கு எப்படி அளப்பீங்க?
படியா
தோல் மேல தூக்கி போட்டு போவியா சாக்கு பைய? வீட்டு போய் படி அளப்பீங்களா? காப்படி அரைப்படியா முக்கா படியா? இப்பெல்லாம் தமிழர் தாங்க அளக்குறாங்க, படியெல்லாம் இல்ல.
நந்தி காவலா, நீ கேட்பது தவறு.
ஆ ஆ
ஏனென்றால் நான் எப்படி படியளப்பேன்?
எப்படி?
வெள்ளிகிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கின்றேன்.
அடடா
வெள்ளிகிரி மலையிலே குடிக்கொண்டிருந்தாலும்
ஆ
மக்கள் அனைத்து பேர்களுக்கும், மானிட மக்கள் அனைத்து பேர்களுக்கும் நானும் வெள்ளிகிரி மலையில இருந்து என்னுடைய வலது கையை இப்படி தூக்கினால்
ஆ ஆ அட நீட்ட நாள்
உலக பிரபஞ்சத்துக்கும் படி பசி தீர்த்து வரும்.
ஏ சண்டாலா.
ஆமா, அப்பேற்பட்ட பரமேஸ்வரன், முக்கன் படித்த பரமேஸ்வரன்.
அடடா ஏசாமி, வெள்ளிங்கிரி வெள்ளிங்கிரி மலை நின்னுக்கிட்டு நாட்டு மக்கள் பசி பட்டினியா இருக்குன்னு இது உங்களுக்கு தெரியும்னு சொல்ற.
ஆமா,
கைய காட்டினா போதும் படி அளந்துட்டு சொல்ற ரைட்டு.
உண்மைதான்.
அப்படியே ஆட்டியம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல டோர் கடையில சண்டை போட்டுக்கிட்டு இருந்த அவனுக்கு வரலையாட்டு லீவ் போட்டுருக்காங்க.
எஸ்பாலத்துல அவன் சீமான கடைக்காரன் ஊத்த மாட்டேங்கிறான்.
ரெண்டு லிட்டர் ஊத்தணும், மூணே மூணு லிட்டர்.
சீட்டு கொண்டு போறவனுக்கு அஞ்சு லிட்டர், சீட்டு இல்லாதவனுக்கு அஞ்சு லிட்டர் ஊத்துறான். சீட்டு கொண்டு போனவனுக்கு அரை லிட்டர் தான் ஊத்து, ஒரு லிட்டர் தான் ஊத்து விட்டுறான்.
அது அதுக்கு தான் அவன் உன்னையார அழுப்பியாட்டுக்கு தான் அவன்.
அதனால தான் நான் அவங்கள சண்டைக்கு போனேன்.
ஆ
உனக்கு நான் படி அளக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன்.
அட இல்லைன்னா அளந்து போடுவீங்க.
ஆமா ஆமா.
சரிங்க.
அதனால நான் படி அளப்பது எப்படி?
ஆ
ஒரு படி அளப்பேன், முக்காப்படி அளப்பேன், அரைப்படி அளப்பேன், கால்படி அளப்பேன், வெறும்படியும் அளப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஏ சண்டாளா.
ஆமா, எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நான் படி அளப்பேன்.
ஆ ஏசாமி, படி இறக்குற பரம கடவுளா இருந்தாலும் இந்த பரம கடவுளை ஈண்டெடுத்தாங்களே தாய் தந்தை யாருங்க?
ஆமா, நான் எப்படி ஜனனமானேன்?
எப்படி?
இப்ப ஏற்பட்ட பரமேஸ்வரன் உலக மக்களுக்கே, நாட்டு மக்களுக்கே அனைத்து பேருக்கு படி அளக்கக்கூடிய முக்கன் படுத்த பரமேஸ்வரன்.
ஆ பரம கடவுள்.
ஆமா, அனைத்து பேருக்கும் தாய் தந்தை இருக்கும்.
ஆ ஆ
இந்த பரமேஸ்வரன் எப்படி ஜனனமானா அதைத்தானே கேக்குற.
எப்படி? நீ கொடுங்க. ஆமாங்க, நான் நான் பேர் வச்சு கூப்பிடணும் உங்களையும்.
அதை தெரிஞ்சுக்கிட்டா
உங்களுக்கு தாய் தந்தைக்கு நாட்டு மக்களோட சொல்லுவேன்ல, சொல்லுங்க. ஆ
உலகம் பறக்க முன்ன இந்த ஆதிசிவன் நான் பிறந்தேன், பத்ரி நான் பிறந்தேன். இந்த உலகம் பிறக்க முன்ன இந்த பரமசிவன் நான் பிறந்தேன். என ஓமின்றி வேத எழுத்தால இந்த ஆதிசிவன் கமலா நான் பிறந்தேன்.
நான் இந்த உலகம் பிறக்க முன்னா, ஆனால் உலகமே பிறக்காத முன்ன நான் பிறந்தேன்.
ஆ
ஆமா, எப்படி என்றால் நான் பிறக்கும் போது உலகமே கிடையாது, மானிட மக்களே கிடையாது, ஆகாயம் கிடையாது, பூமி கிடையாது,
ஆ ஆ ஆ ஆ
சந்திரன் சூரியன் கிடையாது, மரம் மட்டை செடி கொடி ஏதொன்றுமே இல்லை.
கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்க பிறக்கும் பொழுது.
ஆமா, அதனால நான் பிறக்கும் பொழுது ஏதொன்றுமே இல்லாமல் படிக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ
அதனால ஆதி மகாமுனியை சொல்லக்கூடியவர் அகாரா உகாரா ஓங்காரான்னு சொல்லக்கூடிய மூன்று மந்திரத்தை வைத்து உலகத்தை படைக்க வேண்டும் என்று சொல்லி தியானம் செய்தார்
ஆ ஆ யாரு? ஆதி மகாமுனிவர்.
ஆதி மகாமுனிவர்.
ஆ ஆ
அவருடைய ஏகத்திலே ஏகம் செய்யும் போது ஒரு சத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஒன்று பிறந்தான்.
ஆ அட சக்தி.
ஆமா, அந்த சத்தின்னு சொல்லக்கூடிய பெண்ணு மூணு கண்ணோட பிறந்தான், முக்கண்ணோட பிறந்தான்.
ஆ ஆ அட முக்கன். சரி.
முகத்திலே ரெண்டு கண்ணு, நெத்தி கண்ணு, முக்கண்ணோட அந்த சத்தின்னு சொல்லக்கூடிய அந்த பெண் பிறந்தார்.
அட அட சக்தி.
ஆமா, அந்த சத்தின்னு சொல்லக்கூடிய பெண் பிறந்த உடனே ஆகாயம் உண்டாச்சு, பூமி உண்டாச்சு, சந்திரன் சூரியன், செடி கொடி மரம் மட்ட அனைத்தையும் உற்பத்தியாச்சு.
ஆ உண்டாச்சு, உண்டானது. சரி.
அனைத்தையும் உற்பத்தி ஆன உடனே அந்த சத்தின்னு சொல்லக்கூடிய பெண், நாம ஒரு பெண்ணாக இருக்கிறோம் இந்த பூமியில, நாம ஒரு பொம்பளை, நாம என்ன சாதிக்க முடியும்?
உடனே ஆ ஆ
நாம ஒண்டி ஒருவனாக ஒன்றுமே சாதிக்க முடியாதுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஏகத்தை செய்தான்.
ஆ அட யாகம்.
ஆமா, அந்த சக்தின்னு சொல்லக்கூடிய பெண் ஒரு ஏகத்தை செய்தான்.
சரிங்க. சரி.
அந்த ஏகத்தை செய்த உடனே ஒரு பிள்ளை ஒண்ணு பிறந்தது.
பிள்ளை ஒன்று.
ஆமா, அந்த பிள்ளை எடுத்து கரமேல உட்காத்தி வச்சான்.
ஆ அட உட்காந்து வச்சுட்டா.
ஆமா, கரமேல உட்காத்தி வச்ச உடனே மறு ஏகத்தை செய்தான்.
ஆஹா ஆ அட மரியாகம்.
ஆமா, மறு ஏகத்தை செய்த உடனே நான் ஆயிரம் தலை ரெண்டாயிரம் கையோட நான் பிறந்தேன்.
ஆஹா நீங்க ஆங்காரமா கோபத்துடன்.
ஆமா ஆமா, கோபத்துடன் பிறந்த உடனே என்னை பார்த்து அந்த சத்தின்னு சொல்லக்கூடிய பெண்ணு என்னை பார்த்து பயந்து அந்த நெத்திக்கண்ணை திறந்து என்னை சுட்டு சாம்பலாக்கிட்டான்.
ஆஹா சரி. ஆ ஆ ஓடிவிடுங்க. சரி.
அந்த நெத்திக்கண்ணை திறந்து என்னை சுட்டு சாம்பலாக்கிட்டான்.
ஆ சரி.
அந்த மார்க்கமாக போயிட்டேன்.
ஆ
பிறகு ஏகத்தை செய்தான்.
சரி.
ஸ்ரீமந்த நாராயண பிறந்தார்.
அட உன்னால பட்ட கோபால கண்ணன்.
ஆமா, தங்காயின்னு சொல்லி பிறந்தார்.
ஆஹா ஓ தங்கா என்று.
ஆமா, தங்காயின்னு சொன்னவள அண்ணனா ஏத்துக்கொண்டான்.
ஆஹா ஆ ஓஹோ, அண்ணனாக.
ஆமா, அண்ணனா ஏத்துக்கொண்டான் அந்த சக்தின்னு சொல்லக்கூடிய பெண்ணு.
ஆ சரி.
அந்த அண்ணனாக ஏற்றுக்கொண்ட உடனே அந்த ஸ்ரீமந்த நாராயணன் முதல் ஏகத்தை செய்து இது யாரம்மான்னு சொல்லி கேட்டான்.
ஆ ஆ அடடட.
இந்த பிள்ளை யாருன்னு கேட்டான்.
ஓ, இந்த பிள்ளையார்.
இந்த பிள்ளை யார் அப்படின்னு கேட்டான்.
ஆ
இதுதான் பிள்ளையார்.
ஓ, இதுதான் பிள்ளையார்.
இந்த பிள்ளை யாருன்னு கேட்டதுனாலதான் இந்த பிள்ளையார்.
ஆ அடட, அப்பொழுதுதான் பிள்ளையார்னு பேர் வந்தது.
ஆமா, உலகத்திலேயே முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகளும் கென்னர் கிரடர் கிரடர் காந்தன் சொல்லக்கூடிய அனைத்து தேவர்களுக்கு முன்ன பிறந்தது யாரு?
ஆ ஆ யாரு?
விநாயக பெருமாள் தான் முன்ன பிறந்தார்.
அட, விநாயக பெருமாள்.
ஆமா, உலகத்திலேயே முதல் கடவுள் யாரு?
ஆ
விநாயக பெருமாள் தான் முன்னாக பிறந்தான்.
சரி.
ஆனா விநாயகர் பெருமாள் சர்வ சாதாரணப்பட்டவர் இல்ல.
ஆ அடடட.
ஒரு பிள்ளையாரு பிடிச்சி அரும்பில்ல குத்தி ரெண்டு மலர் ஏதோ ஒரு மலர் கொண்டு வந்து போட்டு கும்பிட்டீங்கன்னா கூட உன்னை பிடிச்சு போட தொலையும், உன்னை பிடிச்சி வினை தீரும்.
ஆ ஆ அடட. அது
வினை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமாள்.
ஓ, வினையை தீர்க்கும் விநாயக பெருமாள்.
விநாயக பெருமாள் உலகத்திலே முதல் கடவுள் விநாயகர்.
சரிங்க.
தங்கா, இது பிள்ளை என்று சொல்லிட்ட, இன்னொரு ஏகத்தை செய்து சாம்பலாக்கிட்டது யாருன்னு கேட்டான்.
ஆ அடடட. அது யாரு? ஆ ஏன்?
அண்ணா, அதை மட்டும் கேட்காத, அதை பார்த்து நான் பயந்து விட்டேன்.
ஆ
அந்த சடமுடிச்சு சேர்த்து தன்னாட்சி போல வருகிறா, பிச்சைக்காரனோட மோசமா இருக்கிறான், அதை மட்டும் கேட்காதண்ணா.
ஆ அடட. ஆ
தங்கா, அவரால எத்தனையோ காரியம் ஆக வேண்டியது இருக்குது, நீ மறு ஏகத்தை செய்து நீ அவர் பிறக்கவே சொல்லி கேட்டான்.
அடடட. ஆ அட, மரியாதை செய்யி.
ஆமா, மறு ஏகத்தை செய்த உடனே நான் அஞ்சு சிரம் பத்து கரங்களோட பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பத்து கரங்களோட அஞ்சு சரதோட பிறந்தேன்.
ஆ
நான் பிறக்கும் போது பெண்ணேன்னு சொன்னேன்.
அட, பெண்ணா என்று.
ஆமா, பெண்ணே என்று சொன்ன உடனே நம்மளை கட்டிக்கு போறவன் தானே பெண்ணுன்னு சொல்லணும்.
ஆ ஆ அதானே
இவ யார் என்ன பெண்ணுன்னு சொல்றான்?
சொல்வது.
அப்ப நான் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னையே நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படி சொல்லி என்னிடத்துல மோகம் கொண்டான்.
அடடடட. ஆ ஆ சரி.
என்னையே திருமணம் செய்து சொன்னான்.
ஆ ஏசாமி, அந்த பெண்ணா உங்களை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுது.
நான் மாண்டேன்னு சொன்னேன், ஒப்புக்கொள்ளவில்லை. ஆமா,
நீங்க கல்யாணம் பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஆனால் நான் அவளை திருமணம் செய்வதாக இருந்தால் அவதான் என்ன புறப்பட்டது, அவதான்.
ஆ அட, பெத்த தாயி.
ஆமா, என்னை உற்பத்தி செய்தது இந்த சக்தின்னு சொல்லக்கூடிய பெண்ணு.
பெண்ணு
நீ எனக்கு இந்த ஜென்மத்துல நீ எனக்கு தாய், பெத்த தாய்.
தாயி. ஆ
பெத்த தாயை போய் நான் திருமணம் செய்ய முடியுமா?
அடடடட.
அப்படி நான் உன்னை திருமணம் செய்ய முடியாது.
ஆ
அப்படி நான் உன்னை திருமணம் செய்வதாக இருந்தால், ஆமா, அப்படி நான் உன்னை திருமணம் செய்வதாக இருந்தால் உன்னை திருமணம் செய்யறேன், ஆசைக்கு உன்னை கட்டி அணையறேன், காமத்தை தீர்ப்பதுக்காக உன்னை உன்னிடத்துல வந்து சேர்ந்து கட்டி அணையறேன்.
அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா ஆ இருந்தால் அடட. ஆ
முன்னையே உன்னுடைய நெத்திக்கண்ண திறந்து என்னை சுட்டு சாம்பலாக்கிட்டேன்.
அடட.
இப்போ உன்னுடைய பக்கத்துல வந்த உடனே என்னை சுட்டு சாம்பலாக்க மாட்டேன், என்ன நிச்சயம்?
ஆ என்ன நிச்சயம்?
ஆகாது, உன் நெத்தி கண்ணை கொடுத்தால் நான் திருமணம் பண்ணிக்கிறேன்.
ஆ ஏசாமி, நெத்திக்கண்ணை கொடுக்கறதுன்னு ரைட்டு கொடுக்கறான்னு வச்சுக்கலாம். அந்த நெத்திக்கண்ணை கொடுக்கணும், அந்த இடம் பள்ளமா இருக்கும், ரத்தம் ஆறாட்டம் ஓடும். அதுக்கு என்ன பண்ணீங்க?
உண்மைதான்.
ம் ஆ ஆ
அதனால என் மீது ஆசைப்பட்டு நெத்தி கண்ணை பிடுங்கி என்னுடைய நெத்தியில் வைத்தார்.
அட அட ஆ ஆ
ஆமா, நெத்தியில் வைத்த உடனே அந்த கண்ணை புடுங்கின இடத்துல ரத்தமாகப்பட்டது சீராடி கொண்டு போய் கொண்டிருந்தது.
என்ன கண்ணை போடணும்னா ரத்தம் வராது.
ஆமா ஆமா, சீராடி கொண்டு போய் கொண்டிருந்தது.
ஆ ஆ
ஸ்ரீமன்ன நாராயண அருகாமல் இருந்தார்.
ஆ என்ன?
அவர் என்ன சொன்னார்? மைத்துனா, பயப்பட வேண்டாம், அந்த கண்ணை புடுங்கின இடத்துல கட்டவரால் பிடிச்சி அழுத்துன்னு சொன்னான்.
ஆ அடடா, ஏ சண்டாளா.
ஆமா, சொன்ன உடனே அந்த கண்ணை புடுங்கின இடத்துல என் கட்ட விரலால பிடிச்சி அழுத்தினேன்.
ஆ ஆ ஆ
அந்த அழுத்தினாலதான் அவர் பொம்பளைக்கு பேர் அணவிச்சு பேர்ல நெத்தியில பொட்டு வச்சிருப்பாங்க, திலகம் என்று சொல்லக்கூடிய பொட்டு.
அடட அட பொட்டு.
ஆமா, அதுதான் பொட்டம்மா.
ஆ அடட
நான் விரலை பிடிச்சி அழுத்ததுனால்தான் பொம்பளைங்க அணவிச்சு பேர்ல நெத்தியில குங்கும பொட்டு வச்சிருக்கிறாங்க.
ஏசாமி, இது மங்கை பொட்டு, இது கங்கை பொட்டு, இது மாங்கலிய பொட்டு, நடுவால் சிக்கலை போட்டு, அது மாப்பிள்ளை போட்டா
ஆமா, மாங்கலிய பொட்டு. அது வந்து உங்க வீட்டுக்காரி தான் போய் கேட்கணும்.
எங்க வீட்டுக்கு வராத, காலை துளக்கு போட்டு வெட்டி விடுவேன்.
அந்த பொட்டு இல்லப்பா, கெங்கை பொட்டு மாங்கலிய பொட்டு, இதுதான் பொட்டு.
ஆ ஆ ஓ, மன்னவர் பொட்டு.
ஆமா, நீ இங்க ஒரு பொட்டு வைக்கிறாங்க பாரு, அவ எத்தனையோ பொட்டு வைக்கலாம், அதுக்கும் இதுக்கு சம்பந்தம் கிடையாது.
ஆ ஆ அடடா, சம்மந்தம் இல்ல, அது ஒரு அழகு.
ஆமா, அழகு.
ஆ ஆ
அதனால சரி, என்னுடைய கண்ணை கொடுத்தனல்ல, என்ன திருமணம் செஞ்சுக்கண்ண.
ஆ சே, அப்படி கல்யாணம் பண்றதை கேட்டா ஆசைப்பட்டுக்கிற.
அப்படி நீ உன்ன நான் திரு ஆமா, அப்படி நீ நான் உன்னை திருமணம் செய்வதாக இருந்தால் நீயே என்ன மேல ஆசைப்பட்ட ஆசைப்பட்ட உடனே நீ அப்படி நான் திருமணம் செய்வதாக இருந்தால் மறு ஏகத்துல மறு பிறப்புல பருவதராஜனத்துல சேர்த்து மகளாக பிறப்ப.
ஆ இருந்தால் அடடட இருந்தால் ஆ ஆ அடடட
எங்க பருவதராஜனத்துல மகளாக பிறப்ப, அங்கே நான் வந்து இந்த பரமசிவனை மாலை இடுகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
பிறப்ப அடடட ஆ ம்
அதனால அந்த பருவதராஜனத்துல மகளாக பிறந்தார்.
ஆ ஆ
மகளாக பிறந்த உடனே அங்கே உம் சக்தின்னு சொல்லக்கூடிய பெண்ணு மகளாக பிறந்தார்.
ஆ ஆ
அவளை நான் திருமணம் முடித்து என்னுடைய இடப்பாகத்தில் வைத்து உமா பார்வதி சொல்லி பெயர் சூட்டினேன்.
அட உமா பார்வதி என்று.
ஆமா.